அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது halwa Paal, Kayalpatnam special halwa Paal. பால் பார்க்குறதுக்கு முன்னாடி Kayal Samayal பகுதியை முத முதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஹல்வானால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமாக ஹல்வா இருக்கும். திருநெல்வேலி ஹல்வா எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி காயல்பட்டினத்தில் இருக்கிற மூணு கலர் ஹல்வா ரொம்ப ஃபேமஸ். இது வந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா வீட்லேயும் ஆள் வச்சு செஞ்சு இந்த மாதிரி ஹல்வா நாங்கள் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்து விடுவோம். ஸோ இப்போ அந்த ஹல்வாவில் எப்படி halwa Paal செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் விட்டுக்குங்க. அதாவது ரொம்ப திக்கான பால்னால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே நார்மலாகவே யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. ரொம்ப சூடு ஏறணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு லைட்டான சூடு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹல்வாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. சின்ன சின்ன பீசஸாக நம்ம போடும்போது சீக்கிரம் அது கரைஞ்சிடும் அப்படின்றதுனால நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஒரு மூணு கப் அளவுக்கு, ரெண்டு கப் பால் ஒரு கப் தண்ணிக்கு நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஹல்வா எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஹல்வாலேயே முந்திரி, பாதாம், பிஸ்தா, இன்னும் நிறைய சாரப்பருப்பு, இதை மாதிரி நிறைய நட்ஸ் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க நிறைய சேர்த்துப்பாங்க. ஸோ இது வந்து எந்த டைம்னா கல்யாண டைமில் ஃபங்க்ஷனில் கொடுத்து விடுவாங்க. அதே மாதிரி குழந்தை உண்டாயிருந்தாங்கன்னா பொண்ணு வீட்டிலேருந்து கொடுத்து விடுவாங்க ஹல்வா. மொத்தம் கல்யாண சீசனில் அது நிறைய விசேஷங்களில் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே நாங்கள் கடையில் வாங்கணுன்ற அவசியம் கூட இருக்காது. வீட்டுக்கே வந்து நிறைய ஹல்வா வந்துக்கிட்டே இருக்கும். வர்ற ஹல்வாவை ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கும் போர் அடிச்சிடும். அதனால் சில நேரங்களில் இந்த மாதிரி halwa Paal செய்வாங்க. ஹல்வா கடப்பாசி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பாலோட ஹல்வா வந்து நல்லா கரைஞ்சி நல்ல ஒரு அரோமா வந்துக்கிட்டு இருக்குது. ஹல்வா மட்டுமே சேர்க்கும்போது அதில் சீனியோட அளவு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சீனியோ அல்லது மில்க் மைடோ நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சீனி சேர்க்காதவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ நல்லா ஆறுனதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது சூடாக நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அதாவது திருமணமான கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளைக்கு மோஸ்ட்லி நாங்கள் வந்து இரவு நேரங்களில் ஹதிரா பால், சாதாரண பாதாம் பால் அந்த மாதிரி செய்யும்போது இந்த ஹல்வா பாலும் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுப்பாங்க. மற்ற ஊர் ஹல்வாவை விட காயல்பட்டினத்தில் அந்த மூணு கலரில் உள்ள ஹல்வாவில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதோட ருசியே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.